வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Spandana Sphoorty Financials. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனில் இவங்களை மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முன்னூத்தி பதினஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இரநூத்தி நாற்பத்தி மூணுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. நெகட்டிவ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. வெரி லோ லோங்கிறதை தாண்டி நெகட்டிவ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு டூ பாயிண்ட் ஒன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் நம்ம வந்து பார்க்கலாம். புக் வேல்யூக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஹை வேல்யூஸ் வரைக்கும் கூட இது கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கான சூழலும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு, இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச்சுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு fifty forty to fifty percent கிட்டக்க டிப் ஆகுற மாதிரி இவங்க எஸ்டிமேஷன் இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டா ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த சைடு ரெவென்யூ டிப் ஆகுற மாதிரி இருக்கு, ஆனால் இபிஎஸ் வந்து அப் ஆகுது, கான்ட்ராவா இது வந்து க்ரோத் க்ரோத் ஆகுதுங்கிற மாதிரி இதுல இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதே சமயத்துல ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் கிட்டக்க குறையிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நம்ம ரியாலிட்டியில செக் பண்ணிக்குவோம். இவங்களுடைய குவார்டர்லி அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் பிரசன்டேஷன்ஸ்ல என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு கீ ஹைலைட்டா நம்ம பார்ப்போம். நானூறு கோடிக்கு வந்து ரைட்ஸ் இஷ்யூ வந்து பார்ட்லி பெய்டு ரைட்ஸ் இஷ்யூ வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கக்கூடியது ரைட்ஸ் இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல சேஞ்சஸ் இருக்கும். அதனால புக் வேல்யூ அண்ட் அதர் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு உண்டான அசெட் வேல்யூ குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ப்ரைஸை சப்சிக்வெண்ட்டாக கீழே அட்ஜஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம இங்கே வந்து கம்ஃபர்டபிலிட்டி இன் லிக்விடிட்டி பொசிஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அங்கேயும் பார்த்தோம், ஒன் பாயிண்ட் த்ரீ கிடைச்சது. அதனால ஒரு நமக்கு வந்து ஒரு இது கிடைக்குது, லிக்விடிட்டி பொசிஷன் கிடைக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்க லீடிங் பீப்புள்ஸ்லாம் இருக்கிறாங்க. இப்போ வந்து கேடாரா, Valiant, Goldman Sachs, Singular Gulf, I C I C I Prudential, A C M Global Fund, others அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது இருக்கு. இப்போ equity infusion further strengthen balance ஷீட்ல நம்ம பார்க்கும்போது போஸ்ட் ரைட்ஸ் இஷ்யூ வந்து நாற்பத்தாறு இருக்கு. ஏன்னா நமக்கு அதுக்கப்புறம் நமக்கு ரைட்ஸ் இஷ்யூ எவ்வளவு வந்ததுக்கு பிறகு எவ்வளவு வருதுங்கிறத நம்ம முக்கியமா இப்போ நம்ம பார்க்கணும். அதனால நம்ம அதை தூக்கி போ அதை ஸ்கிப் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து இவங்க ஸ்டேபிளா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த குவார்டருக்கான ரெக்கவரிங்கிறது நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கு. போன குவார்டர்ல தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கும் இந்த குவார்டர்ல நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கு. இப்படி இருக்கிறதுனால லெண்டரோடைய ஓவர்லேப் பொசிஷன் நம்ம பார்க்குறோம். லெண்டரோடைய ஓவர்லேப் பொசிஷன்ல பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்பாண்டனா plus three greater than three அப்படிங்கிறது வந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ்லேருந்து இருபத்தி ஒரு பர்சன்டாக கம்மியாயிருக்குன்னு சொல்றாங்க. நடுவில் இருபதுலேருந்து திருப்பி இருபத்தி ஒன்று இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம இவங்களை பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம பேசும்போதுல இருந்தே இதை தான் பேசிட்டு இருப்போம். இந்த இடத்துல லெண்டிங்ல இருக்கக்கூடிய பெரிய ரிஸ்கே, அதுவும் மைக்ரோ ஃபினான்ஸ் லெண்டிங்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரிஸ்கே, அவன் இங்கிட்டும் வாங்கிட்டு வான் அங்கிட்டும் வாங்கிட்டு வான், லேட்டஸ்டா யார்கிட்ட கொடுக்க வாங்கியிருக்கிறான்னா அவனை கட்டிக்கிட்டே வருவான், நம்மளெல்லாம் போட்டுருவாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த ரிஸ்கை பத்தி பேசும்போது நம்ம ஒரு ஆரம்பத்துல ஒரு ரெண்டு மூணு வீடியோல அதை பத்தி பேசியிருக்கிறோம். இப்ப இவங்க அதுக்குண்டான டேட்டாவாவே கொடுத்துட்டாங்க. சரி, இந்த சைடு வந்து ஸ்பாண்டனா plus plus three greater than three அப்படிங்கிறது ஒரு பிப்ரவரியை கம்பேர் பண்ணும்போது ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னு சொல்றான்னு வச்சுக்குவோம். அதே சமயத்துல யூனிக்கா ஸ்பாண்டனால மாத்திரமே வாங்கிட்டு இருந்த அந்த யூனிக்கா இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதுவும் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறைஞ்சு போய் ரெண்டு பர்சன்ட் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இதையும் நம்ம நோட் பண்ணணும். ஸோ இப்போ எப்போ வந்து பிளஸ் ஒன்னை கூட நம்ம சமாளிச்சுக்கலாம், கிரேட்டர் தென் பிளஸ் டூ வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அவன் ஏதாவது ஒரு பக்கம் அவன் போட்டு பார்த்துருவான், இழுத்துருவாங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்குவோம். இப்போ இந்த ரிஸ்க் வந்து கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தோரு பர்சன்ட் லெண்டிங்ல இந்த ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க அதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ இவங்க லெண்டிங் கொடுக்கறது ரொம்ப காஷியஸ் அப்ரோச் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம ரொம்ப க்ளீனாக செலக்டிவாக கொண்டு போக ஆரம்பிச்சோம்னாக்க அப்படின்னு சொன்னாக்க ஏயூஎம் அசட் அண்டர் மேன் இது வந்து மெயின்டெனன்ஸ் மேனேஜ்மெண்ட் மெயின்டெனன்ஸ் அது வந்து ரொம்ப குறையும் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக இருக்கும். இதை எப்படி அப்படின்னு சொன்னால் முன்னாடி வந்து கேட்குறவனுக்குலாம் அப்பா வரானா இந்தா இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு லோன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால டிஸ்பர்ஸ்மெண்ட் கூட இருக்கும். நம்மளும் வந்து பார்த்தோம்னா நம்ம பேங்க் அந்த ஃபினான்ஷியல் லெண்டிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கடன் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மக்களுக்கு கொடுத்துருக்குறோமோ அதுதான் அசெட். ஸோ இப்போ அது வந்து கூட இருக்கும். ஆனால் ஃபெயிலியர் வர ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வந்து அப்படியே ஸ்க்ரம்பிள் ஆகி நின்று போயிடும். இப்போ இவங்க குவாலிட்டி பீப்புளை மாத்திரம் அவங்க செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த டிஸ்பர்ஸ்மெண்ட்டை மாத்திரம் பார்ப்போமே. கியூ ஃபோர்ல முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு கோடி கொடுத்ததை கியூ ஒன்ல இரநூத்தி எண்பது கோடி அப்படின்னு குறைச்சிருக்கிறாங்க. இதே இது two thousand twenty five Q ஒன்னை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் தான் அதில் இருக்கு அப்ராக்சிமேட்டா. கியூ டூ கியூல வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் தான் இப்போ வந்திருக்கு. அப்ப கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வந்து இவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மக்களை கழிச்சு விட்டாங்க, முடியாது அப்படின்னு சொல்லி கழிச்சு விட்டுருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவா நம்ம பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டா நம்ம பார்க்கக்கூடிய இது. ஸோ இப்போ இது ஃபியூச்சர்ல இதே மாதிரி இவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா போக ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபியூச்சர்ஸ்ல ஃபியூச்சர்ல வந்து இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. ஏன் இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்றோம்னா எந்த அளவுக்கு பாசிட்டிவா இவங்க ப்ராக்ரெசிவா எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அசஸ் பண்ணினோம்னாலே ஒரு ஸ்டேஜ்ல இது டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப gross net non performing asset எவ்வளவு இருக்குன்னாக்க இந்த குவார்டருக்கு அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது பதினாலு பாயிண்ட் பர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கு. ஆனாலும் லெஸ் தென் த்ரீ வரும்போது தான் ரொம்ப கமாண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து அது எல்லாருமே நம்பக்கூடிய ஒரு க்ரோத். இப்போ இவங்களுடைய ஏயுஎம் எப்படி வந்து குறைஞ்சிருக்குன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான இவங்க வந்து இது கிராஃப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஏயுஎம் குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க இது காஸ்ட் ஆஃப் பாரோயிங்ல வந்து ஹிட் ஆகுது, இவங்களுக்கு இவங்களுக்கு ஹிட் ஆகுது. காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் வருது. காஸ்ட் ஆஃப் பாரோயிங் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா என்ஐஎம் குறைய ஆரம்பிச்சிடும். என்ஐஎம் குறையுதுன்னா நெட் ப்ராஃபிட் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இவங்களுடைய என்ஐஎம் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இதே இது நமக்கு வந்து போன வருஷம் கியூ ஒன்ல பதினஞ்சு புள்ளி ரெண்டுன்னு இருந்தது. இப்போ அதுக்கும் பாதியா குறைஞ்சு எட்டு புள்ளி ரெண்டுன்னு தான் இருக்கு இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ல. இதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுக்கு ரேட்டிங்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்ப்போம். ரேட்டிங் ஏஜென்சி கேர் அவங்க பேங்க் ஃபெசிலிட்டி அண்ட் என்சிடிஸ்க்குலாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த குவார்டர் கரண்ட்டுக்கு வந்து பேங்க் ஃபெசிலிட்டிஸ்க்கு ஏ மைனஸும் என்சிடிஸ்க்கு வந்து ஸ்டேபிளும் கொடுத்துருக்குறாங்க. இதே இது மார்ச் போன மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏ பேங்க் ஃபெசிலிட்டிஸ்க்கு ஏவாவும் இப்போ வந்து இதுக்கு வந்து என்சிடிஸ்க்கு நெகட்டிவாகவும் கொடுத்துருந்ததை அப்படியே கொஞ்சம் என்சிடிஸ்க்கு ப்ரொமோட் ஆகிருக்கு, ஆனால் பேங்க்குக்கு நெகட்டிவாக போயிருக்கு. ஐசிஆர்ஏ அவங்க வந்து பேங்க் ஃபெசிலிட்டிஸுக்கு நெகட்டிவாகவும் சாரி பேங்க் ஃபெசிலிட்டிஸ்க்கு ஏ மைனஸ் என்சிடிஸ்க்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இது வந்து பேங்க் ஃபெசிலிட்டிஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்தியா ரேட்டிங் பேங்க் ஃபெசிலிட்டிஸுக்கு ஏ மைனஸ், இதே இது போன மார்ச்சில் வந்து ஏன்னு இருந்தது, இந்த தடவை ஏ மைனஸ்ன்னு போயிருக்கு. என்சிடிஎஸ் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படியே இருக்கு. கிறிசல் என்ன பண்றான், பேங்க் ஃபெசிலிட்டிஸ்க்கு ட்ரிபிள் பி பிளஸும் ஸ்டேபிளும் கொடுக்குறாங்க. ஏற்கனவே ஏ மைனஸ் அண்ட் ஸ்டேபிள் இருந்தது, இப்போ ட்ரிபிள் பி பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கு.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் எழுநூத்தி நாற்பத்தாறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போதே கிட்டத்தட்ட நூத்தி பதினாலு கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் மைனஸ்ல இருக்கு. இது போன குவார்டரை நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு எழுபது கோடி ரூபாய் அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா போன தடவை நானூத்தி முப்பத்தி நாலு மைனஸ்ல இருந்தது, இப்ப முன்னூத்தி அறுபதுன்னு இருக்கு. மைனஸ் முன்னூத்தி அறுபது அப்படின்னா எழுபது கோடி ரூபாய் அட்வான்ஸ் ஆயிருக்கு. அப்ப இவங்களுடைய இது வந்து நமக்கு கொஞ்சம் கூடிட்டு வருது, அதாவது பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் கூடிட்டு வருதோ அப்படிங்கறது வந்து நம்ம யோசிக்கக்கூடிய சூழல் தான். கொஞ்சம் மாத்திரம் வருவாட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் நல்லா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எப்படிங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்ப கரண்ட் இபிஎஸ் வந்து மைனஸ் நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. போன தடவை இவன் மைனஸ் ஐம்பத்தி நாலுன்னு இருந்தது. இப்ப ஒன்பது ரூபா அட்வான்ஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் அப்படின்னு பார்க்கும்போது மைனஸ் இருநூத்தி மூணுன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தாறு, அறுபதுன்னு வச்சுக்கலாம், அறுபது கிட்டக்க கூடி இருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷனுக்கு வரணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய ஹோல்டிங்ல என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட், அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி மூணு, அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இதுக்கு இந்த எஃபெக்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் த்ரீயாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி அஞ்சு புள்ளி நாலாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்தொன்பது புள்ளி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி நாற்பத்தி நாலு. நமக்கு இங்கே ஃபேர் பிரைஸ் கிடைக்காது. காரணம் வந்து இபிஎஸ் வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் நெகட்டிவா இருக்கிறதுனால நமக்கு ஃபேர் பிரைஸ் கிடைக்காது. அதனால ஃபேர் பிரைஸ் ரேஷியோவும் நமக்கு கிடைக்காது. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் நூத்தி எண்பத்தி ஒன்னு. இவங்க இந்த இடத்துல இரநூறுன்னு போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தோம்னாக்க டைலூட்டடை பேஸ் பண்ணி அவங்க போட்டிருப்பாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இபிஎஸ் ராவா எடுத்துக்கிட்டதுனால நமக்கு நூத்தி எண்பத்தி ஒண்ணுன்னு வருது. இதை ஆவரேஜ் பண்ணும்போது மைனஸ் இதை வந்து ஆவரேஜ் பண்றோம், இபிஎஸ் ஓட டிடிஎம் ஆவரேஜ் பண்றோம், மைனஸ் நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடியதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு இருபது பாயிண்ட் கிட்டக்க, அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒரு இருபது பாயிண்ட் கிட்டக்க இன்னும் கொஞ்சம் குறையுது. அப்படி ஏன்னா மைனஸ்ல கூடுச்சுன்னா குறையுது. அப்படி குறையும் போது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் சப்சிக்வெண்டா இவன் இதே மாதிரியே திருப்பி அவன் வந்து ரிசல்ட் கொடுத்தாருன்னா கீழே கரெக்ஷன் எடுக்கணும். இப்பவுமே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கியூ ஒன்ல ரிசல்ட்டோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது கியூ ஒன் நாற்பத்தி மைனஸ் நாற்பத்தி அஞ்சு, ஆவரேஜ் மைனஸ் நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு. ஸோ இப்போ இது ரெண்டும் ஸ்டாக்னேட் ஆகுது. இப்படி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா ட்ரேடர்ஸ் சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் சில நேரங்களில் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க கீழே உடைக்காம சைடு வேஸ்குள்ளேயே கொண்டு போனா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ட்ரேடர்ஸ் கீழே கரெக்ஷன் லீட் எடுக்க போறாங்களா இல்லை சைடு வேஸ்லேயே மூவ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ரெண்டுத்துக்குமான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்க்குறோம். இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் கிடைக்காது. காரணம் வந்து நெகட்டிவ் இபிஎஸ் டிடிஎம் இருக்கிறதுனால கிடைக்காது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால என்ன நமக்கு கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். நம்ம எடுத்திருக்கிறது ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்ல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஆர் ஃபைவ் உடைச்சா என்ன வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அடிஷ்னலா குவார்டர்லி ஹைட்டி நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம கீழே இருந்து ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நூத்தி ஆறுல இருந்து நூத்தி பதினெட்டு. அப்ப ஆர் த்ரீங்கிறது கிட்டத்தட்ட எண்பது ரேஞ்சை ஒட்டி வரும். இதை போட்டோம்னா இது ரொம்ப இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும். அதனால நான் எண்பதுன்னு நான் மார்க் பண்ணலை. ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நூத்தி ஆறுல இருந்து நூத்தி பதினெட்டு, ஆர் ஃபோர் நூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆர் ஃபைவ் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து இரநூத்தி அறுபத்தி நாலு. ஆர் ஃபைவ் உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு முன்னூத்தி பதினாலுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி நாலு. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டரோட லோ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி எட்டு அந்த ரேஞ்சில் வச்சிருக்கிறான். ஹைட் வந்து ஆல்ரெடி இவன் வந்து முன்னூத்தி பதினாலுக்கு உடைச்ச இந்த இதோட முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது கிட்டக்க போயிருக்கிறான். கிட்டத்தட்ட வந்து அப்ராக்சிமேட்டா முன்னூத்தி இருபத்தி எட்டு கிட்டக்க போயிருக்கிறான். இப்ப அவன் இந்த குவார்டர் இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். இந்த ஜூலை மாசத்துக்கு உண்டான இந்த முன்னூத்தி பதினாலு அப்படிங்கிற ரேஞ்சை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல கீழே இவன் இந்த நூத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிறத உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் கியூ ஒன்னோட ரிசல்ட்டும் ஆவரேஜும் ஈக்குவலா இருக்கிறதுனால, ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல இருக்கிறதுனால இவங்க வந்து ஒருவேளை இந்த ஆர் ஃபைவ் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்தி சைடுவேஸ்குள்ள போறாங்களான்னு பார்க்கணும். இல்லைன்னாலும் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்படி அவன் கீழே உடைச்சு ஆர் ஃபோர் கிட்டக்க வந்துட்டான்னா அடுத்த குவார்டருக்கான range R four R five இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதோடைய ஆவரேஜ் எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு நம்ம மேலேயா கீழேயா டைரக்ஷன்ஸை நம்ம பார்க்கலாம். சப்போஸ் இப்போ ஆர் ஃபோரை கீழே உடைச்சான்னா நம்ம கவனத்துல இருக்கக்கூடியது நூத்தி ஆறுல இருந்து நூத்தி பதினெட்டுங்கிறதுல கவனத்துல இருக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.